வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான முன்னணி நிறுவனம் என்ன பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் நூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing sector ஏதாவது செக்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்காடு, அதாவது நியர்பை திருவள்ளூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஃபஸ்ட்டு க்ளியராக டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு கூட நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் விஷயமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவை கிடையாது. நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.